அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒற்றுமையை எப்படியாவது நிலைகுலைய வைக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒன்று சேரும் கூட்டு களவாணிகள். இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒற்றுமையை நம்ம எப்படியாவது கலைச்சே தீரணும் அப்படின்ற நோக்கத்துல தான் செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க ஒரு சில திமுகவுடைய கைகூலிகள். அதுல ரொம்பவே முக்கியமான நபராக யூடியூப் ரூட்டர்ஸ் கபிலன், கரிகாலன் இது போன்ற நபர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில நாச்சியாள் சுதந்தியம் பாத்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு கூட்டத்தோட இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்காகவும் என்னுடைய மூச்சையே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நாச்சியாள் சுதந்தி இறுதியாக அவங்க விலைக்கு போயிட்டாங்க அப்படின்றது எப்போது தெரிய வந்திருந்துச்சு அப்படின்னா, சத்தியம் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டியில முக்தார் இடத்துல பேசும்போது சீமான் அவர்களை எதிர்க்கணும் அப்படின்னு முக்தார் கேள்வி கேட்டதும் அதற்கு ஏற்ற மாதிரியே நாச்சியாள் சுதந்தியும் பேசியதும் பார்த்தீங்கன்னா அவங்க பணத்திற்காக தான் பேசுறாங்க அப்படின்றது அந்த ஒரு தருணத்தில் தெரிய வந்திருந்துச்சு. இதற்கு பிறகு ரொம்பவே கடுமையான ஒரு நெருக்கடியினால நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் விலகிறேன் அப்படின்னு அந்த ஒரு பேட்டியிலேயே பார்த்தீங்கன்னா நாச்சியாள் சுதந்தி பேசியிருந்தது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த ஒரு விஷயத்தினால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருமே பெரிதளவில் பாதிக்கப்படலை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளராக மட்டும்தான் அவங்க இருந்தாங்க அப்படின்றத தாண்டி நாம் தமிழர் கட்சியில அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்புமே தரப்படலை அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த பொறுப்பு தரல அப்படின்ற ஒரு காண்டுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்க பண்றாங்க அப்படின்றது இறுதியாக சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடியோல வெளியிட்டிருந்தார். இதற்கு பிறகுதான் நம்ம அனைவருக்குமே உண்மையே தெரிய வந்திருந்துச்சு. இப்படி இருக்க அதிமுக கட்சிக்கு சாதகமாக இவங்க செயல்படுறாங்களா அல்லது பாஜக கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாம இருந்தபோது தற்போது இந்த ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கிற மாதிரி நாச்சியாள் சுதந்திருடைய ஒரு போஸ்ட்டும் அதற்கு பிறகு யூடியூப் ரூட்டர்ஸ் கரிகாலன், கபிலன் இவங்க அனைவருமே இருக்க மாதிரியான ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகிருக்கு. இதுல நாச்சியாள் சுதந்தி அதிமுக கட்சியுடைய ஒரு ஆதரவாளருக்காக ஜெயா டிவியில நேர்காணல் கொடுக்கறதும் அதற்கு பிறகு அதிமுக கட்சிக்கு சாதகமாக யூடியூப் ரூட்டர் சில விஷயங்களை பகிர்றதும் பார்த்தீங்கன்னா சில அரசியல் விமர்சகர்கள் இந்த ஒரு விஷயத்திற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்க இருவருமே அதிமுக கட்சிக்காக தான் வேலை செய்யறாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நாச்சியாள் சுதந்தி அதிமுக கட்சியின் கைக்கூலியாக மாறியதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.